அயோத்தியில் அருங்காட்சியகம் ஒன்றினை அமைப்பதற்கு டாடா சன் நிறுவனம் முடிவெடுத்த நிலையில் உத்தரப்பிரதேச அமைச்சரவையும் அதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த அருங்காட்சியகமானது அறுநூற்றி ஐம்பது கோடி செலவில் அமைக்கப்படவுள்ளது. இதுகுறித்து சுற்றுலாத்துறை அமைச்சர் ஜெய்வீர் சிங் கூறுகையில், அருங்காட்சியகம் அமைக்க வழங்கப்பட்ட இடம் தொன்னூறு ஆண்டுகளுக்கான குத்தகை தொகை ஒரு ரூபாவுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகம் சர்வதேச தரத்தில் இந்தியாவில் உள்ள புகழ்பெற்ற கோயில்கள், அவற்றின் வரலாறு, கட்டடக்கலை பறைசாற்றும் வகையில் இருக்கும். முதலில் டாடா சன் நிறுவனம் இத்திட்டம் குறித்து மத்திய அரசிடம் முன்மொழிந்துள்ளது. பின்னர் முதல் யோகி ஆதித்யநாத்தின் உத்தரவில் அமைச்சரவையில் ஒப்புதலோடு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த யோசனை கடந்த ஆண்டு முன்வைக்கப்பட்டது. முதல்வரும் உயர் அதிகாரிகளும் இத்திட்டம் குறித்து பிரதமர் மோடியிடம் விளக்கம் அளித்துள்ளனர். பிரதமருக்கும் இந்த திட்டம் பிடித்துள்ளது. அருங்காட்சியகத்தில் ஒலி ஒளி காட்சிகளுக்கான அமைப்பும் ஏற்படுத்தப்படவுள்ளது. இது தவிர நூறு கோடி செலவில் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்வதற்கான டாடா சன் நிறுவனத்தின் மற்றொரு முன்மொழிவுக்கும் உத்தரப்பிரதேச அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. செயலற்ற நிலையில் உள்ள பாரம்பரிய கட்டடங்களை சுற்றுலா தலங்களாக மேம்படுத்துவதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதுபோன்ற மூன்று பாரம்பரிய கட்டடங்கள் லக்னோவில் உள்ள கோத்தி ரோஷன் துல்கா, மதுராவில் உள்ள பர்ஷானா ஜல் மஹால் மற்றும் கான்பூரில் உள்ள சுக்லா தலாப் ஆகியவையும் சுற்றுலா தலங்களாக மேம்பாடு செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்துள்ளார்.